Lord. இந்த காலவேளையில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். 20ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். சங்கீதம் 20:1. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. இந்த சங்கீதத்தில் சங்கீதக்காரன் சொல்கிறார், ஆபத்து நாளிலே ஆண்டவர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவன் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக என்று நாம் வாசிக்கிறோம். இப்போ ஆபத்து நாளிலே ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன். இப்படியான அந்த சங்கீதக்காரன் என்ன சொல்கிறார், ஆபத்து வருகிற நேரங்களில் ஆண்டுடைய சமூகத்தில் வர வேண்டும், ஆண்டவரை தேட வேண்டும், ஆண்டவரிடத்தில் நம்முடைய பிரச்சனைகளை சொல்ல வேண்டும் என்று இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. மனுஷனிடத்தை சொல்லுவோமானா மனிதன் வசை மொழிகள் உதிர்த்து கொண்டே இருப்பான். நமக்கு அந்த பிரச்சனை வந்ததுக்கான காரணத்தை அல்லது இன்னும் கொஞ்சம் அதிகமாய் வர வேண்டும் என்று கூட அவன் சொல்லுவான். யோபை பார்த்து அப்படி தான் சொன்னார்கள், உமக்கு வந்தது நீர் செய்த அக்கிரமத்தில் பாதியாகிலும் உமக்கு வரவில்லை, நீர் முற்றுமுடிய சோதிக்கப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய அபேட்சை என்றெல்லாம் நண்பர்கள் வசைப்பாட்டு பாடினார்கள். அப்படியானா ஆபத்து வருகிற நேரங்களில் நம் ஆண்டுடைய சமூகத்தில் போக வேண்டும், ஆண்டுடைய சமூகத்தில் நம்முடைய பிரச்சனைகளை சொல்ல வேண்டும், ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்று இந்த வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. 18ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம் வாசிக்கும் போது, ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார் என்று தாவீது சொல்கிறார். இப்போ ஆபத்து வருகிற நேரத்தில் மனிதர்கள் நமக்கு எதிரடையாக செயல்படுவார்கள். ஆபத்து வருகிற நேரங்களில் மனிதர்கள் நம்முடைய ஆபத்தை வர்த்திக்க பண்ணுவார்கள். ஆபத்து வருகிற நேரத்தில் மனிதர்கள் நம்முடைய காயங்களை இன்னும் அதிகமாக்குவார்கள். நான் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், நீதிமொழியில் வாசிக்கிறோம், கசப்பான வார்த்தைகளாகிய அம்புகளை நாணேற்றுகிறார்கள், சற்றும் பயமின்றி நீதிமான் மேலே எய்கிறார்கள் என்பதாக. இந்த நீதிமொழியில் வாசிக்கும்போது பட்டை குத்து போல பேசுவாரும் உண்டு என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் பட்டை குத்து போல பேசுவார்கள், கசப்பான வார்த்தைகளாகி அம்புகளை நாணில தொடுத்து சற்றும் பயமின்றி நீதிமான் மேலே எய்வார்கள். அது மனிதனுடைய இயல்பாய் காணப்படுகிறது. நான் தாவீது சொல்லும்போது சொல்கிறாரு, ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார் என்பதாக. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ ஆபத்துகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆபத்தில் கர்த்தர் நம்மோட கூட இருப்பாராக. எப்படி தாவீதுடைய வாழ்க்கையில் ஆபத்தில் எதிரிட்டு வந்தார்கள்? ஒரே லைனில் நம்ம தியானிப்போமானா, தாவீது தன்னுடைய மகனாகிய அப்சலோம் பயந்து வீட்டை விட்டு ஓடி போகிறதான நேரத்தில் சீமை என்று சொல்லக்கூடியதான ஒரு பென்யமீனன் தாவீதை கொடிய தூஷணமாக தூசித்தானாம். கற்களை மண்ணை வாரி அவன் மேலே எறிந்து, பேரிலே மனுஷனே தொலைந்து போ, தொலைந்து போ, சவுலுடைய ஸ்தானத்தில் நீ ராஜாவானாயே என்று சொல்லி அவனை கொடிய தூஷணமாக தூசித்தான் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். பாருங்க, தாவீதே நொந்து போய் வெறுங்காலாக ஓடினான் என்று வாசிக்கிறோம். ஒரு செருப்பை போடுவது கூட நேரம் இல்லாமல் வேக வேகமாக அப்சலோமு பயந்து வீட்டை விட்டு ஓடி போகிறான். ஓடி போகிற நேரத்தில் தாவீதை சீமை கொடிய கொடிய தூஷணமாக தூசித்தானா. இதே போல தான் இன்றைக்கு நம்முடைய நண்பர்கள், நம்மோட கூட இருக்கிறவர்கள் ஆபத்தை வர்த்திக்க பண்ணி நமக்கு எதிராக பேசுவார்கள். நாம் வேதத்தில் ஒரு சம்பவத்தை நாம் வாசிப்போமானா, ஒபதியாவின் புத்தகத்தில் 10ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். உன் சகோதரன் அந்நிய வசமான நாளாகிய அந்த நாளை நீ பிரியத்தோடு பாராமலும், யூத புத்தருடைய அழிவின் நாளிலே அவர்கள் நிமித்தம் சந்தோஷப்படாமலும், அவர்கள் நெருக்கப்படுகிற நாளிலே நீ பெருமையாய் பேசாமலும் இருக்க வேண்டியதாக இருந்தது. என் ஜனத்தின் ஆபத்து நாளிலே நீ அவர்கள் வாசலுக்குள் பிரவேசியாமலும், அவர்கள் ஆபத்து நாளிலே அவர்கள் அனுபவிக்கிற நிந்தையை நீ பிரியத்தோடு பாராமலும், அவர்கள் ஆபத்து நாளிலே அவர்கள் ஆஸ்தியில் கை போடாமலும், அவர்களை தப்பி போனவர்களை சங்கரிக்கும்படி வழி சந்திகளிலே நிற்காமலும், இக்கட்டு நாளிலே அவர்களை மீதியானவர்களை காட்டி கொடாமலும் இருக்க வேண்டியதாக இருந்தது என்று ஆண்டவர் ஒபதியா மூலமாக சொல்லுகிறார். இந்த ஏதோமியரும் இஸ்ரவேல் ஜனங்களும் அண்ணன் தம்பி, ஒரு தாய் பிள்ளைகள். ஏசாவுடைய மறுபேர் தான் ஏதோம். அப்போ அந்த ஏதோமியர் ஏசாவுடைய சந்ததியார். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் தப்பி போகிற நேரத்தில், அல்ல சத்துருக்கு பயந்து ஓடுகிற நேரத்தில் இவர்கள் காட்டி கொடுக்கிறவர்களாக, சங்கரிக்கும்படி வழிமுனையில் நிற்கிறவர்களாக, அவர்கள் மேலே கொள்ளையிடுகிறவர்களாக இருந்தார்களாம். இந்த ஏசாவும் யாக்கோபும் ஒரு தாய் பிள்ளைகள். ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னு பின்னு பிறந்தவர்கள். அவர்கள் அண்ணன் தம்பி. ஆனால் அவர்களே இந்த ஏதோமியரே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக புறப்பட்டு வந்தார்களாம். இன்றைக்கு நம்முடைய சகோதரர்கள், நம்மோட ஒட்டி பிறந்தவர்கள், நம்மோட கூட அப்பம் புசித்தவர்கள், நம்முடைய இரத்த உறவுகள், நம்முடைய சொந்தங்கள், இதே போல நாம் இங்கே வாசித்தது போல உள்ளதான அந்த சூழ்நிலைகளில் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை மற்றவர்களுக்கு காட்டி கொடுக்கிறார்கள், நம்மை கொள்ளையிடுகிறார்கள், நம்ம வருகிற துன்பத்தை இன்பத்தோடு பார்க்கிறார்கள், நம்முடைய தீமையை, நம்முடைய துக்கத்தை அதிகரிக்க பண்ணுகிறார்கள். எவ்வளோ தீமை செய்கிறாங்க பாருங்கள். மனிதன் இப்படி தான் செய்வான், மனிதனுடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்கும். ஆனால் யாக்கோபு சொல்லுகிறாரு, என்னை இக்கட்டு உண்டான நாளிலே என்னை உதவி செய்த கர்த்தருக்கு பலியிடும்படியாக நான் போவோம் என்று சொல்லி ஆதியாகமம் 35 அதிகாரம் 3ஆம் வசனத்தில் யாக்கோபு சொல்லுகிறார். பாருங்கள், யாக்கோபு எந்த ஆபத்து வந்தது? அது 27 அதிகாரத்தில் நான் வாசிக்கும்போது ஏசாவுடைய ஆசீர்வாதத்தை யாக்கோபு திருட்டளவாக இஸ்ரவேல், அதாவது அவனுடைய தகப்பனாகிய ஈசாக்கிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டான். யாக்கோபுடைய சட்டையை களவாக எடுத்து அணிந்து கொண்டு ஆட்டுக்கறியை, அதாவது வேட்டையாடி கொண்டு வந்தது போல தகப்பனுக்கு பாவனை பண்ணி சாப்பாடை கொடுத்து அதை கழுத்தில் இவன் கையிலையும் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு எவ்வளவோ எக்ஸ்ட்ரா பிற்றி பண்ணி ஏசாவு வர வேண்டியதான ஆசீர்வாதத்தை யாக்கோபு பெற்றுக்கொண்டான். யாக்கோபு திருட்டளவாக அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அப்போ இப்போ ஏசா வந்தபோது ஈசாக்கு சொல்லுகிறான், ஏற்கனவே ஒருவன் வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டானே, அவன் யார்? ஏசாவு கோபம் வந்தது. ஏற்கனவே என்னுடைய சேஷ்டபத்திர பாகத்தை வாங்கிட்டான், இப்போ அப்பாவுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டானே, எங்கள் அப்பாவுக்கு துக்கப்பட நாட்கள் வரும், அப்போ நான் இவனை கொன்று போடுவேன் என்று சொல்லி அவன் தனக்குள்ள பேசினதை ரெபேக்காள் கேட்டு யாக்கோபை வீட்டை விட்டு அனுப்பிவிட்டாள். அப்போ அந்த ஆபத்து நாளிலே இந்த யாக்கோபு தேவனுடைய சமூகத்தில் அல்லது பெத்தேலில் போய் ஆண்டோட சமூகத்தில் ஜெபித்தார். அது ஒரு நீண்ட சம்பவம். அவர் போனார், சூரியன் அஸ்தமித்தபடினாலே அங்கே ராத்தங்கினார். அங்கே ஒரு சொப்பனத்தை கண்டார். ஒரு ஏணி சாற்றப்பட்டிருக்கிறது. அந்த ஏணிக்கு மேலே கர்த்தர் நின்று, யாக்கோபே, உன்னுடைய தகப்பனாய் ஆபிரகாம் தேவனும் ஈசாக்கின் தேவனுமா இருக்கிறேன், நீ படுத்திருக்கிற இடத்தை உனக்கு சொந்தமாய் தருவேன் என்று ஆண்டவர் வந்து யாக்கோபை தைரியப்படுத்தினார். அப்போது யாக்கோபு ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்றார், ஆண்டவரே, என்னை எங்கள் அண்ணாவுக்கு பயந்து நான் வீட்டை விட்டு ஓடி போகிறேன், நான் போகிற வழியில் எனக்கு உண்ண உணவும் உடுக்க வஸ்திரமும் தந்து என்னை சுகத்தோடு கொண்டு வருவீரானா, நீர் தான் என்னுடைய தேவன் என்று சொல்லி அங்கே ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபித்தான். அந்த இடத்துக்கு தான் இப்போ யாக்கோபு தன்னுடைய மனைவி பிள்ளைகளை பார்த்து சொல்கிறார், எனக்கு ஆபத்துண்டான நாளிலே ஆண்டவர் என்னை உதவி செய்தார், அவருக்கு பலியிட்ட இடத்துல நாம் போய் மறுபடியும் பலியிட வேண்டும், நீங்கள் வாங்க அப்படி சொல்லி அவர் அழைக்கிறார். அப்படியானா யாக்கோபு ஆபத்து வந்தபோது பெத்தேல போய் அந்த இடத்துல ஆண்டோட சமூகத்தில் ஜெபித்தார். இது வானத்தின் வாசலே இல்லாமல் வேறு இல்லை என்று சொல்லி அந்த இடத்துக்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். பெத்தேலில் போய் தன்னுடைய காரியங்கள் எல்லாம் சொன்னான். அவன் ஜெபித்தான். அவனுடைய கஷ்டங்களை ஆண்டோட சமூகத்தில் எல்லாவற்றையும் சொன்னான். நம்முடைய வாழ்க்கையில் கூட இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் கூட பிரச்சனைகள் வரும்போது மனுஷனை நாடி போகாதங்க, உறவுகளை நாடி போகாதங்க, உற்றாரை நாடி போகாதங்க, உயர்ந்தவளை நாடி போகாதங்க, படித்தவளை நாடி போகாதங்க, பெரியவளை நாடி போகாதங்க. போக வேண்டிய ஒரே ஒரு இடம் ஆண்டவருடைய சமூகம். ஆபத்து நாளிலே ஆண்டவர் உமது ஜெபத்தை கேட்பாராக என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஆபத்து நாளிலே நான் ஜெபிக்க வேண்டியது அவசியம். ஆபத்து நாளிலே மனிதர்கள் நம்முடைய ஆபத்தை வர்த்திக்க பண்ணுவார்கள். ஆபத்து நாளில் அவர்கள் நமக்கு எதிரிட்டு வருவார்கள். ஆனால் ஆபத்து நாளில் ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராய் காணப்படுகிறார்.
ஆண்டவர் நம்ம உதவி செய்யும்படியாக ஆண்டவர் பார்த்து ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துறோம். இந்த கால வேளையிலும் உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோப்பா. இயேசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கால வேளையிலும் ஆபத்து நாளிலே ஆண்டவர் உமது ஜெபத்தை கேட்பாராக என்று எங்களோடு பேசினீரே. பேசின நல்ல வார்த்தையை நன்றி செலுத்துகிறோப்பா. ஆண்டவரே, உமக்கு சொந்த வார்த்தையை கேட்கிற என்னோடு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆஸ்வதிப்பீராக. அவருடைய ஆபத்து நாளிலே ஆண்டவரை கத்த மனிதர்களை தேடி போகாதபடிக்கு தேவன் காக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, ஏசாவின் புத்திரரை போல ஆண்டவர் இன்றைக்கத்தை எங்களுக்கு தீமை செய்கிறவர்கள், எங்களுடைய கஷ்டத்தை சந்தோஷத்தோடு பார்க்கிறவர்கள், ஆண்டவரை கசப்பான வார்த்தைகளாக அம்புகளை எங்கள் மேலே தொடுக்கிறவர்கள் ஏராளமாக இருக்கிறார்களப்பா. தாவீது சொல்கிறாரே, கர்த்தாவின் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாக எழும்புற அநேகர் என்று. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த கர்த்தா அநேகர் நடுவில் எங்களை சாட்சியாக நிறுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பாவுடைய கரங்கள் அர்ப்பணிக்கிறோம். இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உம்மை ஆஸ்வதிப்பாராக.